ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். இந்த வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய முன்னோர்கள்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இது முன்னோர்கள் மட்டும் இல்லை, டாக்டர்ஸும் கூட வந்துட்டு சம்திங் மென்டல் ஹெல்த் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு சொல்லுவாங்கல்ல. அதாவது வாய் விட்டு சிரிங்க, நோயெல்லாம் வந்துட்டு காணாம ஓடி போயிடும்னு சொல்லுவாங்கல்ல. நம்ம கூட அந்த பீச் சைடு காலங்காத்தால போனோம் அப்படின்னா நிறையா அந்த அங்கிள்ஸு ஆண்டிஸ்லாம் கும்பல் சேர்ந்துட்டு ஓஹாஹான்னு சொல்லி சிரிச்சுட்டே இருப்பாங்க. எதுக்குடா சிரிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல. இந்த எல்லா கேள்வியுமே எனக்குள்ளேயே இருந்துச்சு இன்னைக்கு இவரை பற்றி கேள்விப்படுற வரைக்குமே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த நம்பருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதிரி ரொம்ப பயங்கரமான ஒரு பிரச்சனை, ஒரு டிசீஸ் வந்து அட்டாக் ஆயிடுது. அட்டாக் ஆனதுக்கப்புறம் டாக்டர்ஸ் சொல்கிறாங்க, அதாவது தம்பி 500 பேரில் ஒருத்தர் தான் இந்த டிசீஸ்லேருந்து பொழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதுவும் வாய்ப்பு தான் இருக்குது, பொழைச்சிருங்களாம் சொல்லலை. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ஆள் ஒரு சின்னன்னு சொல்ல முடியாது, ஒரு பயங்கரமான விஷயம் பண்ணுறாரு. அந்த விஷயத்தினால இந்த 1000ல் ஒருவன் அப்படின்ற மாதிரி 500ல் ஒருவனாக இவர் மாறுறாரு. அண்ட் இவர் அந்த நோயிலேருந்து குணமாகி வெளியே வர்றதுக்கான மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிரிப்பு, பாசிட்டிவ்னஸ், ஒரு நல்ல ஒரு என்விரான்மெண்ட். இது அவர் வந்து கிரியேட் பண்ணனால தான் அவர் வந்துட்டு அந்த கொடிய நோயிலிருந்தும் விடுபட்டு வெளியே வந்தார். இந்த மருந்து மாத்திரை, இந்த காசு செலவு பண்ணி அது இதுன்னு சொல்லிட்டு எதுவுமே ஹெல்ப் பண்ணல. வெறுமனே positive attitude, ஒரு லாஃபு, ஒரு விஷயத்தை எப்படி நம்ம பாசிட்டிவாக ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்ற அந்த ஒரு மனப்பக்குவம், அதுதான் வந்துட்டு அவருக்கு ஒரு மருந்தாக மாறுச்சு. இன்றைக்கி அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவர் பேர் norman cousins. ஸோ நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம்ல, ரொம்ப அந்த மூடியாக இருக்கும், வாழ்க்கையே வேஸ்ட்டாக போகுதுடா, என்னடா வாழ்க்கை அது, என்ன ஸ்ட்ரெஸ்ஸு, ஒன்றுமே புரிய மாட்டேது, நான் சுத்தம் வேஸ்ட்டு, இப்படி யாரெல்லாம் சொல்கிறீங்களோ உங்களோட ஆட்டிடியூடை மாற்றினா அதுக்கான ரிசல்ட்டு எப்படி இருக்கும் அப்படின்றத வந்துட்டு இந்த கதை ஒரு எடுத்துக்காட்டு. கிட்டத்தட்ட சாவையே ஜெயிச்சுட்டு ஒரு மனுஷன் வாழ்ந்து காட்டியிருக்காரு. ஸோ அப்படிங்கும்போது உங்கள் ஆட்டிடியூடை மாற்றினீங்க அப்படின்னா எவ்வளோ விஷயங்கள் பயங்கரமாக சாதிக்கலாம். சரி, ஓகே, கருத்தூசி இஸ் டன்னு. இன்னைக்கு norman cousins அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்க்க ஆரம்பிச்சலாமா? ஜூன் 24 1915வது வருஷம் நியூ ஜெர்சியில் பிறக்கிறார் நம்மளுடைய norman cousins. இவங்க அப்பா பேர் சாமுவேலு, அம்மா பேர் சாரா. ஸோ இவர் ஒருத்தர் இருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நல்ல ஒரு சின்ன அழகான குடும்பம். சின்ன வயசுல இருந்தே பார்த்தீங்கன்னா இந்த norman cousin எப்படிப்பட்ட ஒரு ஆள்னா ரொம்ப பாசிட்டிவாக இருப்பாராம். அதாவது ரொம்ப வந்து இந்த கீழே விழுந்தா வந்து அம்மாட்ட அழுதுட்டு வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறது, இல்லை பக்கத்து வீட்டு பையன் அடிச்சிட்டான்னு சொல்லிட்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறது, மிஸ்ஸை வந்துட்டு நான் மிஸ் அவன் அப்படி பண்ணுறான்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட், இந்த மாதிரி வந்துட்டு எந்த ஒரு விஷயமே பண்ணாமல் ரொம்ப பாசிட்டிவாக it's okay, நம்மளால் ஒரே உலகம், இதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ரொம்ப வந்து ஜஸ்ட் லைக் ஈஸியாக எடுத்துக்கக்கூடிய ஒரு நபராக தான் வந்துட்டு இவர் இருந்திருக்கிறாரு. ஸோ அப்படியே நாட்கள் வளருது, அப்படியே சின்ன பையன் அப்படியே கொஞ்சம் வளர்ந்துட்டு வராரு. அவரோட 11 வயசில் என்ன சம்பவம் நடக்குது அப்படின்னா, அப்போயே ஒரு டீசர், பிற்காலத்தில் ஃபியூச்சர் வர்றது ஒரு சின்ன டீசர் வந்து நடக்குது. தலைவனுக்கு இந்த அத்லெட்டிக்ஸ் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட், ரொம்ப அந்த ஓடுறது, லாங் ஜம்ப், ஹை ஜம்ப் ரொம்பவே பிடிக்கும் அவருக்கு. அப்படியே ஒரு நாள் கிரவுண்டில் ஓடி ப்ராக்டிஸ் பண்ணி மேட்ச் எல்லாம் ஓடிட்டு இருக்கும்போது அவரால் வந்துட்டு முடியாமல் போயிடுது. என்னமோ வந்துட்டு முடியலையே, ரொம்ப கெஸ் வாங்குதே, மூச்சு வாங்குதே, என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போனதுக்கப்புறம் அங்கே டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, very sorry to say this, உங்கள் மகனுக்கு வந்து டியூபர் குளோசிஸ் இருக்குது, காச நோய், அது வந்துட்டு அஃபெக்ட் ஆகிருக்காரு, அதால் உங்கள் பையன். ஸோ அவரால் இனிமேல் வந்து இந்த ரொம்ப இந்த இன்டென்ஸாக ஓடுறது இதெல்லாம் வந்து பண்ணுறது கஷ்டம், நீங்கள் வந்து அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணணும், நம்ம அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட்டுலாம் வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு சொன்னதுக்கப்புறம் ஃபேமிலியே ஒரு மாதிரி வெக்ஸ் ஆகிடுது. 11 வயசுல அங்கே ஒரு குழந்தைங்க டிபி வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி மனம் உடஞ்சி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவர் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்லையும் சேர்த்துறாங்க. இதில் என்ன ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் இவருக்கு தவறுதலாக டிபி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சொல்லியிருக்காங்க. பேசிக்காக ஒரு டிபியே வரல, இருந்தாலும் ப்ரீதிங்கில் பிரச்சனை இருந்திருக்கு. ஆனால் தவறுதலாக அதை வந்து டிபி அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் வந்து சர்டிஃபிகேட் கொடுத்து அங்கே படுகை போட்டு பில்லையும் போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அதுலேருந்து மீண்டும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு இவரும் அத்லெட்டிக்ஸை பர்சியூ பண்ணுறாரு. ஸ்போர்ட்ஸ் ரொம்ப பிடிச்ச ஒரு டைப்பான ஒரு ஆள். ஸோ அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஸ்கூலிங்ஸ் முடியுது, காலேஜ் முடியுது. சுமார் ஒரு 1933 வாக்கில் காலேஜெல்லாம் முடிச்சிடுறாரு. 34ல் அடுத்த வருஷமே போயிட்டு ஒர்க்குக்கு சேர்றாரு. தலைவன் வந்து எந்த மாதிரி ஒரு ஆளுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிப்போர்ட்டிங்கு, இந்த ரிப்போர்ட்டர் ஜாப்பு, இந்த மேகசின்ஸில் ஒர்க் பண்ணுறது, ஏதோ ஒன்றை பற்றி கருத்து எழுதுறது, இந்த மாதிரி எழுத்து வேலைகள் இதெல்லாம் வந்து தலைவர் ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுறாருன்னா, சாட்டர்டே இல்லை, New York post அப்படின்ற ஒரு கம்பெனியில் போய் ஒர்க் ஜாயின் பண்ணுறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா இனிஷியலாக வந்து ஒரு சின்ன ஒரு ரைட்டர் ஜாப்பில் வந்து ஜாயின் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஜாப் மாதிரி கரண்ட் ஹிஸ்ட்ரி அப்படின்ற ஒரு கம்பெனியில் வந்துட்டு புக் கிரிட்டிக்காக உள்ள ஜாயின் பண்ணுறாரு. உள்ளே போனதுக்கப்புறம் அவருடைய அந்த ஒரு ஆட்டிடியூடு, அப்ரோச் இதெல்லாம் பிடிச்சி போய் அவர் வந்து மேலே எடிட்டர் லெவலுக்கு வந்து புஷ் பண்ணிடுறாங்க. ஸோ அங்கேயும் ஜாப் நல்லாவே போயிட்டுருக்கு. இந்த காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா தலைவனுக்கு இன்னொரு கம்பெனிலும் வந்து ஒரு சான்ஸ் கிடைக்குது. அந்த கம்பெனியும் அதே பில்டிங்கில் இருக்க ஒரு கம்பெனி தான். ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சாட்டர்டே ரிவ்யூ. அந்த கம்பெனிலையும் வந்துட்டு போய் அடுத்து ஜாயின் பண்ணுறாரு. ஜாயின் பண்ணிவிட்டு இந்த கம்பெனியில் தான் இவரோட ஃபுல் பொட்டன்ஷியலை காமிச்சிருப்பார். என்ன மேட்டர்னா, ஸோ ஜாயின் பண்ணுறாரு. ஜாயின் பண்ணதுக்கப்புறம் எடிட்டரெல்லாம் ஒர்க் பண்ணிருக்காரு. அங்கேயும் வந்துட்டு ஒரு உள்ளே போன எடிட்டராக மாறிடுறாரு. ஸோ பண்ணிட்டுருக்காரு. அவர் ஜாயின் பண்ணுற வரைக்கும், அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட மொத்த சேல்ஸே எவ்வளோ இருந்துச்சுன்னா ஆவரேஜாக வெறும் ஒரு 2000, ஒரு 20,000 வச்சுக்கோங்களேன், ஆவரேஜாக சொல்கிறேன், ஒரு 20,000 காப்பீஸ் தான் வந்துட்டு வித்துட்டு இருந்திருக்கு அவர் ஜாயின் பண்ணுற வரைக்கும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் இவர் ஜாயின் பண்ணி அந்த எடிட்டர், மேனேஜிங் டைரக்டர் அந்த எடிட்டிங் அந்த போஸ்ட்டை வந்து எடுத்ததுக்கப்புறம் இவர் தலைமையில் அந்த கம்பெனி ரன் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 20,000 காப்பீஸில் இருந்து 6,50,000 காப்பீஸ் வரைக்கும் வந்து அந்த மேகசின் விற்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ லிட்டரலாக வந்துட்டு இவர் போகிற இடத்துலலாம் வந்துட்டு பாசிட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ண ஒரு ஆள் தான். அவ்வளோ ஒரு பயங்கரமான வைபாக இருக்கிற ஒரு ஆள். எதுவுமே நெகட்டிவாக பார்க்காம சேலஞ்சாக எடுத்து அதை வந்துட்டு ஓவர் கம் பண்ணி ஜெயிச்சு காட்டுற ஆள் தான் வந்துட்டு norman cousins. நிஜமாவே செம்ம ஆளுங்க அவர். ஸோ இப்படியா போயிட்டுருக்கு லைஃப், ரொம்ப ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. ஒய்ஃப் ஹெலன் ஒருத்தவங்களை வந்து கல்யாணம் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு 4 குழந்தைங்களும் பிறக்குது. ஒரு மாதிரி ஸ்மூத்தாக வந்துட்டு லைஃப் ஜேர்னி போயிட்டுருக்கு. இந்த டைமில் தான் மறுபடியும் வந்து தலைவனுக்கு வந்து ஒரு மாதிரி சின்ன வயசில் ஆச்சு இல்லைங்களா, அந்த 10-11 வயசில். ஸோ அதே மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி உடம்பு முடியாம முடியாமல் போகுது. என்னது இது, ரொம்ப நம்ம ஒர்க் பண்ணுறோமோ அதனால தான் இப்படி ஆகுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் வந்துட்டு ஒரு 1 வீக் 1 மந்த் மாதிரி ரெஸ்ட் எடுக்கிறாரு. வீட்லேயே படுத்து தூங்கிட்டு நல்லா ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு திருப்பியும் வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாரு. அப்பயும் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது, என்னடா அது என்ன பிரச்சனை, ஏதாவது வயசாயிடுச்சு அதனால இருக்குமோன்னு சொல்லிட்டு சரி நம்ம போய் எதுக்கும் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க. சரி ரைட்டுமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போகிறாங்க.
போய் டாக்டர்கிட்ட பேசும்போது டாக்டர் சொல்கிறாரு, திருப்பியும் அதே மாதிரி வந்துட்டு மனசை வந்துட்டு இதை தளர விட்டுறாதீங்க, உங்களுக்கு வந்துட்டு ஒரு கொடிய நோயால் நீங்கள் வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னா இவருக்கு ஒன்றும் புரியல, என்ன என்ன கொடிய நோய், என்ன என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது டாக்டர் சொல்கிறாங்க, அந்த டிசீஸ் பேர் வந்து ஆன்கிலோசிங் ஸ்பாண்டிலிட்டிஸ் அப்படின்னு சொன்னோன்னா எனக்கு புரியல, இங்கிலீஷில் சொல்லுங்கள் அப்படின்னோடனே அந்த டிசீஸ்னால் என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பேசிக்காக என்ன டிசீஸ் அப்படின்னா கனெக்டிவ் டிஷ்யூ டிசீஸ் இல்லை வந்து கொலாஜன் டிசீஸ்ன்னு சொல்கிறாங்க. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நம்ம பாடியை வந்து டிஷ்யூக்களால் ஆகப்பட்டதா இல்லைங்களா, போன்ஸ்லேருந்து எல்லாமே டிஷ்யூலாம் சின்ன சின்னதாக இருக்கும்ல. ஸோ அந்த டிஷ்யூஸில் ஒரு பாதிப்பு, அது வந்து பெருசாக வந்துட்டு வேலை செய்யாமல் போகிறது, பெருசாக வந்து அது வந்துட்டு அழிஞ்சிட்டே வரும், பெருசாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு அது வந்து எரோட் ஆகிட்டே வரும். அந்த மாதிரி ஒரு டிசீஸ் தான் வந்துட்டு இவருக்கு வந்து டிசீஸ். பேசிக்காக ஒரு போனு ப்ளஸ் ஒரு டிஷ்யூ டிசீஸ்னு சொல்லலாம். ஸோ ஓகே, அதனால் என்ன அப்படின்னு கேட்குறாரு. அது டாக்டர்ஸ் சொல்கிறாங்க, இது வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒரு டைம் வந்துட்டு போகிற டிசீஸ் கிடையாது. இது வந்துருச்சு அப்படின்னா நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் போன்ஸ் எல்லாம் தேய்மானம் ஆகி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பார்ட்ஸும் ஃபெயிலியர் ஆகி நீங்கள் ஒரு 6 மாதத்தில் நீங்கள் இறந்துருவீங்கன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே என்னையா சொல்கிற, 6 மாதத்தில் இறந்துருவான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஷாக்கு, ஒய்ஃபுக்கு ஷாக்கு, நம்ம நார்மன் அவங்களுக்கு ஷாக்கு, அந்த பக்கம் எல்லாருமே ஷாக் ஆகிடுறாங்க. இருந்தாலும் வந்து இவர் கேட்குறாரு, அப்படியா சரி ஓகே, இதுலேருந்து ஏதாவது வாய்ப்பு இருக்கா, நான் வந்து இதுலேருந்து பொழைச்சி வர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு கேட்கும்போது டாக்டர் சொல்கிறாரு, ஆ இருக்குது, இந்த டிசீஸ் வந்து பாதிக்கப்பட்ட நபர்கள் பார்த்தீங்கன்னா 500 பேரில் ஒருத்தர் வந்துட்டு சரியாக வாய்ப்பு இருக்குது, அதுவும் சொல்லலாம் முடியாது, சரியானா உண்டு அவங்க தலையில் எழுதிருக்கோ அதுபடி தான் நடக்கும்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்ல, இவருக்கு கொஞ்ச நாள் வந்துட்டு ஒரு மாதிரி எல்லாமே, ஏன்னா வாழ்க்கை என்னடா அது, ஐயோ பசங்க வேறு இருக்கிறாங்க, ஒய்ஃப் இருக்கிறாங்க, வயசு வேறு ஒன்றும் அவ்வளோலாம் ஆகல, என்ன இதுக்குள்ளே எப்படின்னு ஒரு மாதிரி வந்துட்டு மைண்டு ஃபுல்லாக ஒரு மாதிரி அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த ஹாஸ்பிட்டல்லேயே அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட்டும் வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த டைமில் தான் நார்மனுக்கு திடீர்னு ஒரு விஷயம் வந்து மைண்டுக்கு உதிக்குது. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சின்ன வயசுலேருந்து லைஃப்பை நம்ம எப்படி எதிர்கொண்டோம், ஒரு பாசிட்டிவாக ஒரு நல்ல எனர்ஜியோட வந்து மோட்டிவேட்டிங் தான் எதிர்கொண்டோம், நம்ம ஏன் இந்த விஷயத்தையும் அதே மாதிரி கையாளக்கூடாதுன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அண்ட் அதுக்கு ஏற்ற மாதிரியே வந்துட்டு போய் ரிசர்ச்லாம் பண்ணுறாரு. பயங்கரமாக ரிசர்ச்லாம் பண்ணிவிட்டு ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, டாக்டர்கிட்ட கூப்பிட்டு பேசுகிறாரு. டாக்டர் இங்கே பாருங்கள், எனக்கு இருக்கிற பிரச்சனை வந்துட்டு என்னன்னு தெரியும், நீங்களும் சொல்லிட்டீங்க அதெல்லாம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஏன் வந்து எமோஷன்ஸ், ஹியூமன் எமோஷன்ஸை வச்சு அது மூலமாக சில என்சைம்ஸ்லாம் பாடியில் செக்ரேட் ஆகும் இல்லைங்களா, அதை வச்சு ஏன் என்னை வந்துட்டு குணப்படுத்த முடியாதா? டாக்டர்ஸ்லாம் சொல்லுவீங்கல்ல, நல்லா ஜாலியாக இருக்கணும், நல்லா சிரித்து பேசணும், உடம்பு சரியாக இருக்கணும்னு சொல்லுவீங்களே, அது ஏன் என் கேஸில் நடக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது டாக்டர் சொல்கிறாங்க, அதெல்லாம் தெரிலங்க, எதுவுமே உறுதியெல்லாம் சொல்ல முடியாது, ட்ரை வேணால் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே இவர் என்ன சொல்கிறாருன்னா, சரி ஓகே, நீங்களாம் வந்து ஒன்றும் பொறுப்பெடுத்துக்க வேண்டாம், நானே இதை ட்ரை பண்ணுறேன், எனக்கு வந்து ஜஸ்ட் சப்போர்ட்டுக்கு மட்டும் கூட வந்து ஆள் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு இந்த மருந்து மாத்திரைகள்லாம் நீங்கள் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் எனக்கு எதுவுமே வேணாம், தயவுசெய்து நீங்களே வச்சுக்கோங்க.
அப்படின்னு சொன்னோன்னா, ஐயோ டாக்டர் என்ன சொல்கிறார், ஐயோ அது வந்து உங்களுக்கு பெயின் கில்லருங்க, நீங்கள் வந்து போட்டே தான் ஆகணும், அதை போடல அப்படின்னா உங்களால் தூங்கவே முடியாது, நடக்க முடியாது, உங்களால் ஒரு 10 நிமிஷம் கூட இருக்க முடியாதுன்ற அளவுக்கு வந்துட்டு அப்படி சொல்கிறாங்க. அதை சொன்னோன்னே நார்மன் என்ன சொல்கிறாருன்னா, அதை எப்படி கோத்ரூ பண்ணுறதுன்னு எனக்கு தெரியும், நீங்கள் கொடுக்குற பெயின் கில்லர்ஸ் பார்த்தீங்கன்னா என்ன வேலை பண்ணுதுன்னா, லிட்ரலாக என் உடம்புக்கு வந்து விட்டமின் சி வந்து அவசியமாக தேவை. அந்த பிரச்சனையே வந்து என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் சியை போட்டு தாக்குற பிரச்சனை தான் போகிறேன். அந்த டிசீஸ் வந்து விட்டமின் சியை அழிச்சிடும். ஸோ அதுக்காண்டி விட்டமின் சி சப்ளை வந்து இவர் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஸோ அதுக்காக நார்மன் என்ன சொல்கிறாருன்னா, அந்த சப்ளையை நான் வந்துட்டு எப்படி கொடுக்குறதுன்றத வந்து நான் வேறு வழி கண்டுபிடிச்சிக்கிறேன். நீங்கள் கொடுக்குற அந்த விட்டமின் சி, அதான் சாரி, நீங்கள் கொடுக்குற அந்த மருந்துகள்லாம் பார்த்தீங்கன்னா விட்டமின் சியை மேலும் வந்துட்டு என் பாடியில் இருக்காமல் வந்து அழிச்சிட்டு இருக்கு. ஸோ அதனால எனக்கு அது வேணாம், நானே பார்த்துக்கிறேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக வந்து கட்டணையிட பேசிடுறாரு. அதுக்கப்புறம் நார்மன் தனியாக ஒரு ரூம் வந்து அவருக்குன்னு ஒதுக்கப்படுது. அங்கே வந்து அவரை பார்த்துக்கிறதுக்குன்னு ஒரு நர்ஸை மட்டும் வந்து இது பண்ணுறாங்க. ஃபைனலாக ஒரு டே வந்து டாக்டர்ஸும் வந்து அவரை மானிட்டர் பண்ண வராங்க. உள்ளே வந்து பார்த்தா டாக்டருக்கு ஒரே ஆச்சரியம். என்னடான்னா அந்த ப்ரொஜெக்டர்லாம் இருக்கும் இல்லைங்களா, படம் போடுவாங்கள்ல, அந்த ப்ரொஜெக்டர் இருக்குது, முன்னாடி ஒரு ஸ்க்ரீன்லாம் மாதிரி ஒரு செட்டப்லாம் இருக்குது. பார்த்தா டாக்டர்ஸ் வந்துட்டு, என்ன நார்மன் என்ன பண்ணுறீங்க, என்ன நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி பேஷண்ட்டு 6 மாதத்தில் போய் சேர போகிறீங்க, நீங்கள் என்ன படுத்துக்கிட்டு வந்துட்டு படம் பார்க்க போகிறீங்களா அப்படின்னு கேட்டோடனே நார்மன் சொல்கிறாரு, ஆமாம் நான் படம் தான் பார்க்க போகிறேன். நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லைங்களா, அந்த எமோஷன்ஸ் அதை வச்சு வந்துட்டு அந்த பாசிட்டிவ் க்ரியேட் பண்ணி என்னால் இதிலிருந்து வெளியே வர முடியும்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் நம்பலை, அவங்க ஒய்ஃப் ஹெலன் அவங்க சரி ஏதோ புருஷன் ஏதோ வந்து புத்தி தெளிஞ்சு போய் ஏதோ பண்ணுறாருன்னு சொல்லிட்டு அவங்களும் நம்பலை, நர்ஸு நம்பலை, யாருமே நம்பலை. ஆனால் இவர் மட்டும் நம்பினார். தன்னோட பாசிட்டிவிட்டியை எங்கேயுமே விடவே இல்லை. போடுறா படத்தைன்னு சொல்லிட்டு டெய்லியும் வந்து பயங்கரமாக படம் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. படம் பார்க்குற முன்னாடி வரைக்கும், அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவரால் தூங்கவே முடியாது. டெய்லி 2 மணி நேரம் தூங்கினாலே பெரிய விஷயம், அவ்வளோ வலியாக இருக்கும், பெயினிங்காக இருக்கும். ஏன்னா வந்துட்டு போனில் பிரச்சனை இல்லைங்களா, அதனால் போன் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு செயலிழந்துட்டே வரும், எந்திரிச்சு உட்கார முடியாது, படுத்தா படுத்த மாட்டே இருக்க வேண்டியதான், உட்காந்தா உட்காந்த மாட்டே இருக்க வேண்டியதான் சொல்லிட்டு அவ்வளோ ஒரு கொடுமையாக அனுபவிச்சுட்டு இருந்தார். இப்போது படம் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. டெய்லி ஒரு மட்டும் படம் பார்த்துட்டே இருக்காரு. Comedy series, comedy novels, comedy கதைகள், நர்ஸை வாசிக்க சொல்லி படிக்கிறது, ஒய்ஃப் வந்துட்டு கூட வச்சுட்டு வந்துட்டு தன்னோட பியூட்டிஃபுல் மெமரிஸ்லாம் ரீகலெக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி தன்னை எவ்வளோக்கு எவ்வளோ சிரிப்பாகவும் பாசிட்டிவாகவும் ரொம்ப எந்துவாக வச்சுக்க முடியுமோ எல்லா வழியும் ட்ரை பண்ணுறார் மனுஷன். ட்ரை பண்ணதுக்கப்புறம் சின்ன மிராக்கிள் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிக்குது. என்ன நடக்குது அப்படின்னா, இனிஷியலாக நான் சொன்னேன் இல்லைங்களா, அவரால் தூங்கவே முடியல, பெயின் அவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் போக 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 அது எப்படி மாறுது அப்படின்னா, ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிஷம் பயங்கரமாக வந்துட்டு அந்த படங்கள் அவங்க ஒய்ஃப் கூட பேசும்போது ஜாலியாக வந்துட்டு வாய் விட்டு சிரிச்சார் அப்படின்னா அவருக்கு 2 மணி நேரம் நிம்மதியான பெயின் இல்லாமல் தூக்கம் கிடச்சிருக்கு. இதுவே ஒரு பெரிய மிராக்கிள். டாக்டர் சொன்னால் டாக்டர்ஸே வந்து ஆடி போயிட்டாங்க, என்னையா சொல்கிற, எப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் பார்த்து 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 இன்னும் மேலும் அவரை வந்து பாசிட்டிவ் ஆக்கி சிரித்து சிரித்து சிரித்து, நான் வந்து இது கதையில் நிஜமாக நடந்த ஒரு சம்பவம் தான், லிட்ரலாக கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட உடம்பு ஹீலாக ஆரம்பிக்குது. மிராக்கிள் ஹேப்பன்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த 500ல் ஒரு ஆளாக நார்மன் வந்து மாற ஆரம்பிக்கிறாரு. ஸோ இந்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு படுத்த மாட்டே கடந்தார் இல்லைங்களா, அவர் கொஞ்சமாக எந்திரிச்சு உட்கார ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு அந்த போன்ஸ்லாம் வந்து அப்படி முன்னாடி முன்னாடி போக ஆரம்பிக்குது. கொஞ்ச நாள்லேயே எந்திரிச்சு நடக்கவும் ஆரம்பிக்கிறாரு.
ஸோ லிட்டரலாக பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் போய் வந்துட்டு ஒரு டெஸ்ட்லாம் எடுக்கிறாங்க ஹாஸ்பிட்டலில். எடுத்ததுக்கப்புறம் அது என்ன வருதுன்னா, எங்கப்பா உங்களுக்கு ஒரு நோயின்ட்டு இருந்தது, அந்த நோயவே காணமேன்னு சொல்லிட்டு டாக்டர்ஸே வந்துட்டு ஒரு மாதிரி பயங்கரமாக சர்ப்ரைஸ் ஆகி என்ன what is is miracle, என்னமோ நடந்திருக்குன்னுலாம் சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி மிராக்கிள் வந்துட்டு இவர் லைஃப்பில் நடந்திருக்கு. அண்ட் இது வந்துட்டு சும்மா நடக்கலை, இவர் நடந்து காமிச்சிருக்காரு. எதனாலனா அவருடைய பாசிட்டிவ் ஆட்டிடியூட்னால. ஸோ அப்படி ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருந்தால் மரணத்தை கூட ஜெயிக்கலான்றதுக்கு வந்துட்டு இவர் தான் ஒரு பயங்கரமான எக்ஸாம்பிள். அப்படி இருக்கும்போது நம்ம லைஃப்பில் வர அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் பார்த்து ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு நெகட்டிவாக உட்காந்துட்டு இதுலேயே இருந்தோம் அப்படின்னா இன்னும் எக்ஸ்ட்ரா தான் பிரச்சனையாகும். ஸோ உங்கள் ஆட்டிடியூடை மாற்றுங்க, முடிஞ்ச அளவுக்கு ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. அந்த ஒரு இது கூட சொல்லுவாங்கள்ல, சின்ன பையனாக இருக்கும்போது அவ்வளோ சிரிக்கிறோம், கொஞ்சம் வளர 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 நம்ம சிரிப்பும் கம்மியாகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ தயவு செஞ்சு சிரிப்புக்கு எண்டு கார்டு போடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஜாலியாக ஹாப்பியாக பீஸ்ஃபுல்லாக இருங்க. ஸோ நீங்களும் நார்மன் மாதிரி வந்துட்டு அவர் மரணத்தையே வென்றார், நம்ம மரணத்தையெல்லாம் வெல்ல வேணாம், வாழ்க்கையில் ஒரு இடத்துக்கு வந்தால் போதும் இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவோன்றது ஒரு சின்ன ஒரு டேக்அவே. அண்ட் இதுக்கப்புறம் இதை எவ்வளோ வருஷம் வாழ்ந்தாருன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1990 வரைக்கும் வாழ்ந்துருக்காரு. 75 வயசு வரைக்கும் வாழ்ந்துருக்காரு தலைவன். இந்த டிசீஸால் பாதிக்கப்பட்டு க்யூர் ஆகி 10 வருஷம் இன்னும் அதிக நாள் வாழ்ந்து அதுக்கப்புறம் இறந்து போயிருக்கிறாரு. ஸோ இதுதான் நார்மனோடைய கதை, இதுலேருந்து இருக்க போகிற டேக்அவே. ஸோ எல்லாம் சொல்லிட்டேன்னா அவ்வளோதான். Okay, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you, bye.